இந்தியா வந்துள்ள ஜப்பான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நகதானி டெல்லியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து பேச்சு நடத்தினார். ஜப்பான் அமைச்சர் நகதானி டெல்லியில் உள்ள தேசிய போர் நினைவுச் சின்னத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். நாட்டிற்காக இன்னுயிரை தியாகம் செய்த இந்திய ராணுவ வீரர்களுக்கு ஜப்பான் அமைச்சர் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து ஜப்பான் அமைச்சர் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தினார். இந்திய பசிபிக் பகுதியில் வளர்ந்து வரும் மண்டல அளவிலான பாதுகாப்பு மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான முக்கிய துறைகளிலான ஒத்துழைப்பை தொடர்ந்து வலுப்படுத்துவது குறித்து அப்போது பேசப்பட்டது. இரு நாடுகள் இடையிலான வலுவான பாதுகாப்பு உறவுகளையும் பரஸ்பர மரியாதையையும் மேம்படுத்துவது என்றும் சந்திப்பின் போது முடிவு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் தென் சீன கடலில் சீனாவின் தொடர்ச்சியான ஆதிக்கம் குறித்தும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதற்றமான சூழல் குறித்தும் பேச்சுக்களின் போது விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது.